அனைவருக்கும் வணக்கம். மார்கழி பன்னிரெண்டாம் நாள் திருப்பாவையின் பனிரெண்டாவது பாடலை காண்போமா? கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சீராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனதுக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், பசியால் கூப்பிடும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இப்படி பால் சுரக்கும் எருமைகளுக்கு உரியவனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு வாசலில் நாங்கள் காத்து கிடக்கின்றோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராம அவதாரம் எடுத்த கோமானை அவர் பெருமையை நாங்கள் பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம்? ஆகவே நாமும் இந்த மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு கண்ணனை தொழுதால் அனைத்து வளங்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.